நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் முந்தா நாள் ஒரு RSS மேடையில பேசியிருக்கிறதா. இன்னைக்கு RSS மேடையில போய் என்ன பேசுறாரு அப்படின்னா, எந்த பார்ப்பனிய எதிர்ப்பை காட்டி தமிழ்நாட்டில் நீங்க அரசியலை நிறுவுறீங்களோ அதே பார்ப்பனிய கடப்பாறையை வச்சு இந்த அரசியலை நான் உடைப்பேன். இப்ப RSS காரெல்லாம் இரும்படிக்க போயிட்டானா என்னன்னு தெரியல. அந்த கடப்பாறை எங்க வாங்குவாருன்னு சொன்னாருன்னா நம்மளும் போய் நாலு வாங்கிட்டு வரலாம். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான அரசியல், எவ்வளவு கேடுகெட்ட அரசியல் இது. ஒரு தமிழ் தேசிய பாதையில ஒரு பிரபாகரனை தலைவனா ஏத்துக்கிட்டேன், தமிழ் தேசியத்தை நான் வந்து உயிர் மூச்சா வச்சிருக்கிறேன், என்னுடைய கொள்கையா வச்சிருக்கிறேன்னு பேசுறான் சீமான் அவர்களுக்கு தெரியாதா? சாதி ஒழிப்பே முதன்மை, சாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியம். ஐயா தமிழரசன் அவர்கள் குறிப்பிட்டது போல, அவர் எழுதிய புத்தகத்தை போல நம்முடைய முன்னோர்கள் பேசின தமிழ் தேசியத்தை உயிர் மூச்சாக கடைபிடித்த எல்லா தலைவர்களும் பேசினதே சாதி ஒழிப்பு தான். சாதியின் மூல காரணமாக, முதன்மை காரணமாக இருக்கக்கூடிய சித்தாந்தம் RSS சித்தாந்தம், பிஜேபியினுடைய சங்கித்தனமான அரசியல். இவர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பேசினாரு, சூ நக்குனதுன்னு தான் RSS ஓட வரலாறு அப்படின்னாரு. இப்ப இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கு. இப்ப இது எப்படிப்பட்ட அரசியலை இவர் முன்னகர்த்துறாரு அப்படிங்கிற பெரும் ஆபத்தான ஒரு அரசியல். இன்னைக்கு விஜய் ரசிகர்களை வந்து நம்ம தற்குறின்னு சொல்றோம். நான் அதுல எனக்கு உடன்பாடு இல்லை, நான் அப்படிலாம் பேச மாட்டேன். ஏன்னா விஜய் ரசிகர்கள் தற்குறி இல்லை, விஜயே பெரிய தற்குறி. அதனால அவரு கூட பரவாயில்ல, அது அரசியல் தெரியாத ஒரு தற்குறியா ஒரு அரசியலை பேசுறாரு, அதை நம்ம சரி பண்ணிக்க முடியும். இது வந்து சரி பண்ணக்கூடிய பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம். இது சரி பண்ண முடியாத ஒரு பைத்தியகரத்தனமான ஒரு அரசியலை பேசுறாரு. சமீப காலமா முன்னெடுக்கிற இந்த சங்கித்தனமான அரசியல், ரஜினியை பார்த்துட்டு வந்து வெளியில வந்து சங்கி என்றால் சக தோழன் அப்படிங்கிறாரு, நண்பன் அப்படிங்கிறாரு. அப்ப வெளிப்படையா ஒத்துக்கங்க, ஏன் வந்து இப்படிப்பட்ட அரசியல்? நம்ம நேரடியா RSS BJP எதிர்க்கிறோம், அவனை கூட நம்ம சமாளிச்சிடலாம். பட் இங்க இருந்துட்டு எனக்கானவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு தமிழ் தேசியத்தை பேசிக்கிட்டு, சாதி ஒழிப்பை நான் முன்னிறுத்துறேன்னு பேசிக்கிட்டு, ஆதி தமிழர் விடுதலையை பேசுறேங்கிறது, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான பேசுறேங்கிறது, இப்படி பேசிக்கிட்டு நீங்க வந்து கொண்டையை மறந்துட்டீங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி போக்கிரி படத்துல சொல்லுவாங்க. இவ்வளவு வேலை பார்த்து கொண்டையை மறந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொண்டையை வந்து மறைச்சுக்கிட்டு இருந்த சீமான் வெளிப்படையா RSS மேடையில போய் பேசிட்டு அதை நியாயப்படுத்தி பேசுவது என்பது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்களையும் பின்பற்றக்கூடிய அந்த 35 லட்சம் வாக்காளர்களையும் இந்த தமிழ் மக்களையும் தமிழ் மண்ணுக்கான அரசியலையும் என்ன சொல்றது, அதற்கான துரோக வேலைகளை செய்யறது தான் இந்த மாதிரியான ஒரு அயோக்கியத்தனமான அரசியல் நம்ம முன்னிறுத்துறோம். நம்ம பார்ப்பனர்களை எதிர்க்கல, பார்ப்பனிய அரசியலை தான் எதிர்க்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கரையும் பெரியாரையும் எவன் இந்த மண்ணில் ஏற்கலையோ அவன் எவனும் சரியில்லாதவன் அப்படின்னு ஐயா பழனி பாபா சொல்றாரு. அவன்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்றாரு. அப்ப பெரியார், இது பெரியார் மண் இல்ல, பெரியாரே மண்ணு அப்படின்னு பேசக்கூடிய அயோக்கியத்தனமான அரசியலை சீமான் செய்யறத இது இப்ப தேவையில்லாத அரசியல். பெரியாரை பத்தி இப்ப யார் இவர்கிட்ட கேட்டாங்க? இவர் வந்து பெரியாரை பத்தி பேசுற அளவுக்கு இவர் பெரிய ஆளா? அவரு என்ன பேச்சு இதெல்லாம்? திமிருதனமா இல்லையா அதெல்லாம்?
இப்படிப்பட்ட சங்கித்தனமான அரசியலை செய்யறதுக்கு நீங்க நாம் தமிழர் போய் RSSல இணைச்சிருங்க, அல்லது BJPல இணைச்சிருங்க, நேரடியா கூட்டணி வச்சுக்கோங்க, அல்லது வெளிப்படையா பேசிட்டு போங்க. யார் உங்களை கேட்கிறா? விஜய் மாதிரி ஆட்கள், சீமான் மாதிரி ஆட்கள் எல்லாரையும் பின்னால் இருந்து பாஜக இயக்குகிறதுன்றத குற்றச்சாட்டை நம்ம முன்னாடியில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய அத்தனை வேலைகளையும் பாக்குறாங்க. அம்பேத்கர் என்ன சொல்றாரு? இது பார்ப்பனியத்துக்கும் பௌத்தத்துக்கும் இடையேயான போர் தான் இந்த இந்திய நாட்டினுடைய அரசியல் அப்படின்னு சொல்றாரு. அதையே நம்ம இங்க பெரியார் வழியில அல்லது அதை ஒரு மாற்று அரசியலா முன் வச்சு என்ன சொல்றோம்? சமத்துவத்திற்கும் சனாதனத்திற்கும் எதிரான போர் அப்படின்னு நம்ம சொல்றோம். அனைவருக்கும் வணக்கம். நான் அபிராவணன். இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் முந்தா நாள் ஒரு RSS மேடையில பேசியிருக்கிறதா ஒரு வீடியோ எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதுக்கு அவர் விளக்கமும் சொன்னாரு. அவர் எப்பயும் போல எப்படி பேசுவாருன்னு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு RSS மேடையில போய் என்ன பேசுறாரு அப்படின்னா, எந்த பார்ப்பனிய எதிர்ப்பை காட்டி தமிழ்நாட்டில் நீங்க அரசியலை நிறுவுறீங்களோ அதே பார்ப்பனிய கடப்பாறையை வச்சு இந்த அரசியலை நான் உடைப்பேன். இப்ப RSS காரெல்லாம் இரும்படிக்க போயிட்டானா என்னன்னு தெரியல. அந்த கடப்பாறை எங்க வாங்குவாருன்னு சொன்னாருன்னா நம்மளும் போய் நாலு வாங்கிட்டு வரலாம். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான அரசியல், எவ்வளவு கேடுகெட்ட அரசியல் இது. ஒரு தமிழ் தேசிய பாதையில ஒரு பிரபாகரனை தலைவனா ஏத்துக்கிட்டேன், தமிழ் தேசியத்தை நான் வந்து உயிர் மூச்சா வச்சிருக்கிறேன், என்னுடைய கொள்கையா வச்சிருக்கிறேன்னு பேசுறான் சீமான் அவர்களுக்கு தெரியாதா? சாதி ஒழிப்பே முதன்மை, சாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியம். ஐயா தமிழரசன் அவர்கள் குறிப்பிட்டது போல, அவர் எழுதிய புத்தகத்தை போல, நம்முடைய முன்னோர்கள் பேசின தமிழ் தேசியத்தை உயிர் மூச்சாக கடைபிடித்த எல்லா தலைவர்களும் பேசினதே சாதி ஒழிப்பு தான். சாதியின் மூல காரணமாக, முதன்மை காரணமாக இருக்கக்கூடிய சித்தாந்தம் RSS சித்தாந்தம், பிஜேபியினுடைய சங்கித்தனமான அரசியல். இவர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பேசினாரு? சூ நக்குனதுன்னு தான் நான் RSS ஓட வரலாறு அப்படின்னாரு. இப்ப இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டிய தேவை இருக்குது. இப்ப இது எப்படிப்பட்ட அரசியலை இவர் முன்னகர்த்துறாரு அப்படிங்கிற பெரும் ஆபத்தான ஒரு அரசியல். இன்னைக்கு விஜய் ரசிகர்களை வந்து நம்ம தற்குறின்னு சொல்றோம். நான் அதுல எனக்கு உடன்பாடு இல்லை, நான் அப்படிலாம் பேச மாட்டேன். ஏன்னா விஜய் ரசிகர்கள் தற்குறி இல்லை, விஜயே பெரிய தற்குறி. அதனால அவர் கூட பரவாயில்ல, அது அரசியல் தெரியாத ஒரு தற்குறியா ஒரு அரசியலை பேசுறாரு, அதை நம்ம சரி பண்ணிக்க முடியும். இது வந்து சரி பண்ணக்கூடிய பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம். இது சரி பண்ண முடியாத ஒரு பைத்தியகரத்தனமான ஒரு அரசியலை பேசுறாரு. ஏன்னா சீமானுடைய வரலாறு எல்லாருக்கும் தெரியும். அவர் வளர்ந்து வந்ததே திராவிடர் கழக மேடையிலையும் திமுக மேடையிலையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மேடையிலையும் தான் வந்தாரு. அதை அண்ணன் இப்பயும் ஒத்துக்குவாரு, அதுல மாட்டுக்கிறது இல்ல. சமீப காலமா முன்னெடுக்கிற இந்த சங்கித்தனமான அரசியல், ரஜினியை பார்த்துட்டு வந்து வெளியில வந்து சங்கி என்றால் சக தோழன் அப்படிங்கிறாரு, நண்பன் அப்படிங்கிறாரு. அப்ப வெளிப்படையா ஒத்துக்கங்க. ஏன் வந்து இப்படிப்பட்ட அரசியல் நம்ம நேரடியா RSS BJPயை எதிர்க்கிறோம், அவனை கூட நம்ம சமாளிச்சிடலாம். பட் இங்க இருந்துட்டு எனக்கானவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு தமிழ் தேசியத்தை பேசிக்கிட்டு சாதி ஒழிப்பை நான் முன்னிறுத்துறேன்னு பேசிக்கிட்டு ஆதி தமிழர் விடுதலையை பேசுறேங்கிறது, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான பேசுறேங்கிறது, இப்படி பேசிக்கிட்டு நீங்க வந்து கொண்டையை மறந்துட்டீங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி போக்கிரி படத்துல சொல்லுவாங்க. இவ்வளவு வேலை பார்த்து கொண்டையை மறந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொண்டையை வந்து மறைச்சிக்கிட்டு இருந்த சீமான் வெளிப்படையா RSS மேடையில போய் பேசிட்டு அதை நியாயப்படுத்தி பேசுவது என்பது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்களையும் பின்பற்றக்கூடிய அந்த 35 லட்சம் வாக்காளர்களையும் இந்த தமிழ் மக்களையும் தமிழ் மண்ணுக்கான அரசியலையும் என்ன சொல்றது, அதற்கான துரோக வேலைகளை செய்யறது தான் இந்த மாதிரியான ஒரு அயோக்கியத்தனமான அரசியல் நம்ம முன்னிறுத்துறோம். நீங்க பாரதியை பேசுங்க, யார் வேணாங்கிறா. பாரதியாரை நம்ம வந்து ஒரு விடுதலை கவிஞரா, ஒரு புரட்சி கவிஞரா பாக்குறோம். பாரதி என்று சொன்னாலே இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அந்த வெறும் அந்த மீசையும் பொட்டும் வச்சாலே பாரதியை போற்றக்கூடிய ஒரு புரட்சி கவிஞராக பார்க்கக்கூடிய மனநிலையில தான் இருக்கிறோம் நம்ம. நீங்க இங்க போயிட்டு அவர் ஒரு பார்ப்பனர், அது வந்து அவர் நல்ல பார்ப்பனர், இவர் வந்து நம்ம பார்ப்பனர்களை எதிர்க்கல, பார்ப்பனிய அரசியலை தான் எதிர்க்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கரையும் பெரியாரையும் எவன் இந்த மண்ணில் ஏற்கலையோ அவன் எவனும் சரியில்லாதவன் அப்படின்னு ஐயா பழனி பாபா சொல்றாரு. அவன்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்றாரு. அப்ப பெரியார், இது பெரியார் மண் இல்ல, பெரியாரே மண்ணு அப்படின்னு பேசக்கூடிய அயோக்கியத்தனமான அரசியலை சீமான் செய்யறத இது இப்ப தேவையில்லாத அரசியல். பெரியாரை பத்தி இப்ப யார் இவர்கிட்ட கேட்டாங்க? இவர் வந்து பெரியாரை பத்தி பேசுற அளவுக்கு இவர் பெரிய ஆளா? அவரு என்ன பேச்சு இதெல்லாம்? திமிருதனமா இல்லையா அதெல்லாம்? இப்படிப்பட்ட சங்கித்தனமான அரசியலை செய்யறதுக்கு நீங்க நாம் தமிழர் போய் RSSல இணைச்சிருங்க, அல்லது BJPல இணைச்சிருங்க, நேரடியா கூட்டணி வச்சுக்கோங்க, அல்லது வெளிப்படையா பேசிட்டு போங்க. யார் உங்களை கேட்கிறா? இந்த மண்ணுக்கு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசுறேன், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான பேசுறேன்னா இங்கிருந்து ஆட்களை திரட்டி நீங்க இந்த மதவாத அரசியலுக்கு கைகோர்ப்பதற்கான வேலையை பாக்குறீங்களா? ஒரு காலத்துல திராவிடர் கழக மேடையில பேசும்போது முருகனையும் பிள்ளையாரையும் திட்டுறது, இப்ப வந்து முருகன் எங்க முப்பாட்டங்கிறது, இன்னைக்கு RSS வந்து மோசமான இயக்கங்கிறது, திமுக காரங்க தான் பேசுனாங்க, நான்லாம் இப்ப புதுசா பேசல. சரி, திமுகவை நம்ம ஆதரிச்சு பேசல, பிஜேபியை வளர்த்து விட்டது திமுகன்னு சொல்றீங்க, அதற்கான வரலாறுகள் இருக்குது. சரி, அப்ப அவன் தப்பு செஞ்சா அதனால நானும் செய்யறேன் கேட்காதீங்கன்னு சொல்ல போறீங்களா? இன்னைக்கு தமிழ் சூழல்ல இந்த மண்ணுல என்ன அரசியல் நிலைப்பாடு இருக்குது? அப்ப பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏற்காத எந்த அரசியலை முன்னெடுக்கிற அயோக்கியர்களையும் ஆதரிக்க வேண்டிய சூழல் நமக்கு இல்ல. சீமான் வந்து மிக மிக மோசமான அரசியல் பண்றாரு. முன்னதே சொன்னது போல விஜய் வந்து ஒரு அரசியல் தற்கொலை, அவருக்கு அரசியல் தெரியாது, அவரு தெரியாத அரசியலை ஏதோ ஒரு தெரியாதனமா பேசுறாரு, அது சரி பண்ண முடியும். பட் திட்டமிட்டு வெளிப்படையாக தெரிந்து கொண்டே ஒரு அயோக்கியத்தனத்தை செய்யறது வந்து மிக மோசமான ஒரு அரசியல். புரட்சியாளன் சேகுவாரா அதை தான் சொல்றான், புரட்சியாளன் பிடல் காஸ்ட்ரோ அதை தான் சொல்றாரு. ஒரு அயோக்கியத்தனம்னு தெரிஞ்சு நீ அதை எதிர்க்காமல் இருந்தனா அதை விட பெரிய அயோக்கியத்தனம் இல்லை அப்படின்னு சொல்றோம் நம்ம. அப்ப இந்த மாதிரியான போக்கை திரு சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள், அதை பின்பற்றக்கூடியவர்கள் மிக தெளிவா இருக்கணும். சீமானிடமிருந்து இப்ப விஜய் மாதிரி ஆட்கள், சீமான் மாதிரி ஆட்கள் எல்லாரையும் பின்னால் இருந்து பாஜக இயக்குகிறதுன்றத குற்றச்சாட்டை நம்ம முன்னாடியில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய அத்தனை வேலைகளையும் பாக்குறாங்க. நீங்க விஜய்க்கு என்னங்க தெரியும், அரசியலே தெரியாது, அவரெல்லாம் விமர்சிக்கிறீங்க, அவர் என்ன பெரிய ஆபத்து அப்படின்னா, அவருக்கு ஏன் வந்து ஒய் பிரிவு இஜெட் பிரிவு பாதுகாப்பு உடனடியா மத்திய அரசு வழங்குது? இன்னைக்கு மற்ற தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? மற்ற தலைவர்களுக்கு வந்து அச்சுறுத்தல் இல்லையா? அப்ப என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்கிறாங்க? ஏன் நீ பாண்டிச்சேரியில போய் பேசுற, பாஜகவை ஏன் பேசல? அங்க போய் சிஎம் சார்னு வழக்கம் போல வீடியோ போடுற அந்த வீலாக் பண்ணிட்டு இருக்கிற நீ அந்த ரேஷன் கார்டு அங்க இல்லைன்னு சொல்ற, உனக்கு சாட் ஜிபிடில ரிப்போர்ட் எடுத்து கொடுக்குறான், அதை பார்த்து படிக்கிறங்கிற, அது பழைய ரெக்கார்டு. ஸோ ஏன் இங்க வந்து இப்ப விஜய் பத்தி நம்ம பேசணும்னா அதுக்கு ஒரு தனி வீடியோ போடணும். அது நான் நேர விரயம் பண்ணவும் விருப்பப்படலை. ஏன்னா நம் பல்வேறு புரட்சியாளர்களையும் தலைவர்களையும் படிச்சுட்டு களத்துக்கு வந்தவங்க. இந்த அரசியல் அறிவிலிகளை பத்தி பேசி நேர விரயம் பண்றதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால நம்ம அதை இன்னொரு காணொலியில பேசுவோம். சீமான் மாதிரி ஆட்களா இருக்கட்டும், இல்லை இன்னும் பல்வேறு தத்துவத்தை போலி அரசியலாக முன்னெடுத்து இந்த தமிழ் மக்களை, தமிழ் மண்ணை, இந்த சமத்துவ மண்ணில் வந்து பிளவுவாத சக்திகளாக உருவெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அயோக்கியர்களை தோலுரிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன சொல்றாரு? இது பார்ப்பனியத்துக்கும் பௌத்தத்துக்கும் இடையேயான போர் தான் இந்த இந்திய நாட்டினுடைய அரசியல் அப்படின்னு சொல்றாரு. அதையே நம்ம இங்க பெரியார் வழியில அல்லது அதை ஒரு மாற்று அரசியலா முன் வச்சு என்ன சொல்றோம்? சமத்துவத்திற்கும் சனாதனத்திற்கும் எதிரான போர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப எங்கெல்லாம் சமூக அநீதி இழைக்கப்படுகிறதோ, சமத்துவத்திற்கு எதிரான நிலைப்பாடு உருவாகிறதோ, அந்த தத்துவத்தை, அந்த சிந்தனையை, அந்த மனநிலையை உடைப்பதற்கான வேலையை எப்போதும் உறுதியாக நாம் செய்வோம். நான் வந்து உடனே வந்துருவானுங்க பல பேர் வந்து கமெண்ட்ல வந்து இவன் வந்து உடன்பிறப்பு, ஊபி, திமுக காரன் அப்படிலாம் பேசுவான். அப்படி சொன்னாலே எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. அது வந்து ஒரு தவறான வார்த்தையும் கிடையாது. இந்த உடன்பிறப்புன்றத அவங்க எப்படி கட்சியை கட்டமைச்சு இன்னைக்கு வந்து திமுக வளர்ந்து வந்ததுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். திமுகவுடைய வரலாறு தெரியும். திமுகவை விமர்சிக்க வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குது. அந்த அமைச்சர்களோ, அமைச்சர் பெருமக்களோ, எம்எல்ஏக்களோ, மக்கள் பிரதிநிதிகளோ அயோக்கியத்தனம் பண்றான், ஊழல் பண்றாங்கிறத நம்ம பேசியிருக்கிறோம். நம்முடைய முந்தைய காணொலிகள் எடுத்து பார்த்தா தெரியும். திமுகவை என்னை விட விமர்சனம் பண்ணவன் யாரும் இருக்க முடியாது இங்க. அவ்வளவு விமர்சனங்களை நான் முன் வச்சிருக்கேன். அதிமுகவை விமர்சனம் வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அது ஒரு கட்சியும் கிடையாது, அது கொள்கையும் கிடையாது. அது ஒரு ப்ராடக்ட் ஆஃப் திமுகவோட அனதர் ப்ராடக்ட் தான் அது. அங்கிருந்து எப்படி வந்ததுன்ற அந்த வரலாறு தெரியும் எல்லாருக்கும். நம்ம அதை பத்தி பெருசா பேச வேணாம். அப்போ நாம் எந்த அரசியலை முன்னெடுக்கிறோம்? ஏதாவது கட்சி சார்ந்தவனா நான் அப்படின்னா, நான் எந்த கட்சியும் சாரவில்லை. ஆனால் நான் கொள்கை வழி அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு எங்கள் ஐயா, நமது ஐயா பழனி பாபா சொன்னது போல நான் இன்னைக்கு இல்லைனாலும் நாளை ஒரு விழிப்புணர்வுள்ள ஒரு இளைய சமுதாயம், அரசியல் விழிப்புணர்வு உள்ள ஒரு சமுதாயம் வந்து என் எலும்புக்கூட்டை தோண்டி எடுத்து நன்றி செலுத்துவான் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்ணார். அப்படி ஒரு அரசியல் படுத்தப்பட்ட விழிப்புணர்வுள்ள ஒரு அரசியல் சமூகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு இளைஞனா தான் நான் என்னைய பார்க்கிறேன். நான் எந்த அரசியல் கட்சியும் சாராதவன், அது பிரச்சனை இல்லை. இதே போல நான் பேசுற அரசியல் உங்களுக்கு வந்து சரியா இருக்குது தவறாக இருக்குதுங்கிற விமர்சனங்களை வைங்க, அதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் அரசியலை விட்டு விலகி இருக்காமல், இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம், இளம் தலைமுறை பிள்ளைகள் அரசியல் விழிப்புணர்வோடு வரணும். அதை தான் நம்ம தொடர்ச்சியா குறிப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சரியான அரசியலை படித்து களத்தில் வந்து களமாடுங்க. சினிமாக்காரர்களோ அல்லது ஒரு ஒரு கவர்ச்சி அரசியலையோ பார்த்து இளைஞர்கள் வாக்களிக்க கூடாது, அல்லது ஒரு அரசியல் கோட்பாடற்ற கூட்டத்தை ஆதரிக்க கூடாது அப்படிங்கிறது தான். அல்லது தவறான கோட்பாட்டை முன்னிறுத்துபவர்களை எதிர்த்து நிற்கக்கூடிய அரசியல் தெளிவு இளைஞர்களுக்கு இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக தான் தொடர்ச்சியா இந்த மாதிரி பல்வேறு சிக்கல் பிரச்சனைகளை குறித்து நம்ம பேசிக் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியா நம்ம பேசுவோம். எல்லா சமூக பிரச்சனைகளையும் தொடர்ச்சியா நம்ம வந்து சரி செய்வதற்கான முயற்சியில் ஈடுபடுவோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அநீதிக்கு எதிரானவன் அபிராவணன்.